ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
திமுகவோ அதிமுகவோ 140 சீட்டு வாக்கில் தான் நிற்கும், மீதத்தை பிரித்து கொடுக்கும். ஆனால் 2021 தேர்தல் வந்த உடனே உங்களுக்கு அவங்களுக்கு அந்த பக்கம் இருந்தவங்க மக்கள் நல கூட்டணின்னு போய் வீக்காகி இந்த பக்கம் போன 2019 சரண்டர் ஆயிருந்தாங்க. இங்கே கையில் இருந்த 2G பணத்தால் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து சீட்டை குறைச்சாங்க. ஸோ அதனால திமுக அதிகமான சீட்டில் நின்னுது. இந்த முறை போய் ஓட்டு போய் கேட்க போனால் மக்கள் எல்லாவற்றையும் பார்த்துருக்காங்க. கரண்ட் பில் ஏறினதுலேருந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரைக்கும். இப்போ தினந்தோறும் சண்முகம் பேசிட்டு இருக்காரு, இந்த பக்கம் விசிகா பேசுறாரு, அந்த பக்கம் நம்ம வேல்முருகன் பேசுறாரு. ஸோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு பேசுறதெல்லாம் கேட்டுட்டு மக்கள் எலெக்ஷன் அன்னைக்கு வந்த உடனே மாத்திரம் கொண்டு போய் உதயசூரியன்ல குத்துவாங்கன்னா நடக்காது. பான் பராகு, குடுக்கா, அப்புறம் மதுப்பிரியர்கள் வேண்டும் சாராயம் மற்றும் மாமிசம் தடை செய்யப்பட்டது. காஷ்மீர்ல தடை செய்யறாங்க. இங்க எதுக்கு சார் ஆகம கோயிலுக்கு போற வழியில கிரிவல பாதையில மட்டன் சாப்பிடுவேன், எதுக்காக இந்த தூண்டல்? அதை சாப்பிடலன்னா உங்களால இருக்க முடியாதா? எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா அண்ணாதுரை. ஏன்னா ஈவேராவை முதலில் தூக்கி எறிந்தவர் கனிமொழி தான். 2019 தூத்துக்குடி வேட்பாளராக அறிவிச்ச உடனே அவர் பண்ண முதல் வேலை தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்து ஈவேரா கார்ட்டூனை தூக்கிட்டு பனைமரத்தை போட்டவர். அம்பேத்கரை பற்றிய கட்டுரை போட்டி, அதுல 2வது பிரைஸ் வாங்குறார் திரு மா வெங்கடேசன். அதுக்கு பிரைஸ் கொடுக்கறதுக்கு திருமாவளவன் வந்துட்டு இந்த நடுவுல கேப்ல மா வெங்கடேசன் கிட்ட நீங்க ஏன் இன்னும் இந்துவா இருக்க, கிறிஸ்துவரா மாறலன்னு பேசினாராம். இதை திரு மா வெங்கடேசன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப திருமாவளவன் தமிழரா இல்ல அந்நிய மதத்தின் கொத்தடிமையா இல்ல அவங்கள மதம் மாத்துற புரோக்கரா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
தமிழகத்தில் 2026 கூட்டணி ஆட்சியா அப்படின்றது கேள்விக்கு தனியார் தொலைக்காட்சிக்கு அமித்ஷா அவர்கள் ஆமாம், தேசிய தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படின்ற ஒரு பதில் அளிச்சிருக்காரு. மறுபடியும் இதை ஊடகங்கள் ஒரு விவாதக்குரிய பொருளாக மாற்றிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். இது வரைக்கும் 1967ல இருந்து ஒரு தேர்தல்ல எல்லா சீட்லயும் உதயசூரியன் வந்து நின்று ஜெயிச்சிருக்கா. அவங்க கூட்டணியில 2016 ஜெயலலிதா அப்படி ஒரு தேர்தலில் நின்று ஜெயிச்சாங்க. 2014 நாடாளுமன்ற தேர்தல் தாங்க ஒரு மெதுவா பார்க்கணும். அந்த தேர்தலில் 39 தொகுதியிலையும் அவங்க ரெட்டையில் நின்னாங்க. காங்கிரஸ் தனியா கையில நின்னாங்க. திமுக அப்ப கூட எல்லா சீட்லையும் நிக்கல, 34 சீட்ல நின்று 5 சீட்டை கூட்டணி கொடுத்தாங்க. அப்ப திமுக வாங்கினது 18%. அதுதான் அதோடைய பலம். இப்போ இந்த 2024 இந்த தேர்தலில் 34 இடத்துல அதிமுக நின்று வாங்கினது 21.
திமுக கூட்டணியில நின்று வாங்கினது 23. அதாவது 2024 பாராளுமன்ற தேர்தல் படி திமுக பிளஸ் அதிமுக தமிழகத்தின் மிகப்பெரிய இரண்டு கட்சிகள் சேர்ந்து 45%, எதிர்ப்பு ஓட்டு 55% இருக்குன்னு புரியுது. ஸோ இவங்க கூட்டணி பலத்தால மற்றவர்களுடைய மரக்கால பிடிச்சிக்கிட்டு ஏறி நின்றுகிட்டு இருந்தாங்க. மக்கள் இனிமேல் எந்த கட்சியும் இதை ஏத்துக்காது சொல்றதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுது. அது முதல்ல ஜோசப் விஜய் அவர்கள் என் கீழ் என் தலைமை ஏற்று என் கீழ் கூட்டணி, நாங்களே மெஜாரிட்டி எடுத்தாலும் கூட்டணின்னு சொன்னாரு. அவர் 234ல 100 பேர் கூட அவர் கேண்டிடேட் இருக்காங்களான்னு தெரியல. ஆனாலும் இப்ப ரெண்டு கூட்டணியுமே கூட்டணி தான் வரும். இதுல இன்னொன்னையும் நீங்க பாத்தீங்கன்னா
இல்லை, கூட்டணி வரும் சரி, ஆட்சியில பங்கு கொடுப்பாங்களான்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது தமிழகத்துல 2000ல இருந்தே எடுத்துப்போம். இல்ல இன்னும் சொல்லணும்னா எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவோ அதிமுகவோ 140 சீட்டு வாக்குல தான் நிற்கும், மீதத்தை பிரிச்சு கொடுக்கும். ஆனால் 2021 தேர்தல் வந்த உடனே உங்களுக்கு அவங்களுக்கு அந்த பக்கம் இருந்தவங்க மக்கள் நல கூட்டணின்னு போய் வீக்காகி இந்த பக்கம் போன 2019 சரண்டர் ஆயிருந்தாங்க. இங்கே கையில் இருந்த 2G பணத்தால் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து சீட்டை குறைச்சாங்க. ஸோ அதனால திமுக அதிகமான சீட்ல நின்னுது. இந்த முறை போய் ஓட்டு போய் கேட்க போனால் மக்கள் எல்லாவற்றையும் பார்த்துருக்காங்க. கரண்ட் பில் ஏறினதுலேருந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரைக்கும் கூட்டணிகளுக்கு சரியான பலம் கொடுக்கவில்லை என்றால் திமுக இந்த தடவையும் 180 சீட்ல நிற்பேன்லாம் சொன்னேன்னா அவங்க கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி நடந்த அதே ரிசல்ட் 2001 பார்த்தீங்கன்னா 167 சீட்ல நின்று 31 சீட்டு ஜெயிச்சாங்க. 2011 119 சீட்ல நின்று 23 ஜெயிச்சிருக்காங்க. போன தடவையும் ஜெயிச்சதுலையும் கம்மியாக தான் ஜெயிச்சாங்க. ஸோ இதனால இந்த முறை திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் 140 சீட்ல நின்று மற்ற கட்சிகளை அரவணைத்துட்டு அந்த கூட்டணி கட்சி தொண்டர்களை குணப்படுத்தணும். நீங்க தலைவர்கள் ஒன்று சேர்ந்துட்டு இல்லாட்டி 25 கோடி 2 கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துட்டு நீங்க கூட்டணி சேர்த்தால் கீழே ஓட்டு வராது. ஏன்னா தினந்தோறும் அவங்கள கவர் பண்ணணும்னு இப்ப தினந்தோறும் சண்முகம் பேசிட்டு இருக்காரு, இந்த பக்கம் விசிகா பேசுறாரு, அந்த பக்கம் நம்ம வேல்முருகன் பேசுறாரு. ஸோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு பேசுறதெல்லாம் கேட்டுட்டு மக்கள் எலெக்ஷன் அன்னைக்கு வந்த உடனே மாத்திரம் கொண்டு போய் உதயசூரியன்ல குத்துவாங்கன்னா நடக்காது. எனவே இந்த முறை ரெண்டு கட்சியுமே திமுக அதிமுக ரெண்டுமே 135ல இருந்து 140 சீட்ல நின்னுகிட்டு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டத்தை விட்டு தரணும். ஆனால் திமுகவோட சேர்ந்து நின்னால் தன்னுடைய பலம் குறைஞ்சிருமோ அந்த அளவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என இப்ப விசிக கம்யூனிஸ்டுகள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு வாரத்தில் கூட்டணி மாறும், பல விதமாக மாறும். ஏன்னா 2016 மக்கள் நல கூட்டணி என்ன உருவாச்சு, 2021 திமுக கமலஹாசன் தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அதுக்கு பணம் கொடுத்ததெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால இந்த முறை திமுகவுடைய வீழ்ச்சி வருகிறது. அதிமுக அதை புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் ஃபார்முலால வச்சுக்க, எம்ஜிஆர் ஃபார்முலால 3ல் 1 பங்கு அசம்பிளிலையும் 3ல் 2 பங்கு பார்லிமெண்ட்லையும் தேசிய கட்சி கொடுப்பாங்க. அந்த ஃபார்முலா பண்ணி இது ஆட்சியில் பங்குங்கிறதோட போனாதான் இந்த முறை ஜெயிக்க முடியும்.
செல்வ பெருந்தகை அவர்கள் ராமதாஸ் அவர்களை போயிட்டு சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதில் எதனா கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, டெல்லி இதுல என்ன விஷயம்னா, டெல்லியில போய் விஜயுடைய சார்பாக தமிழகத்தின் காங்கிரஸ் மேற்பார்வையாளரை போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ அதனால விஜயோடு காங்கிரஸ் சேருமா என்ற ஒரு பார்வை இருக்கிறது. விஜய் இது திமுகவோடு திமுக இப்போதைக்கு விசிகாவை விட்டு தருவதில்லை என்பதாக இருக்கிறதுன்னா பாமக அங்க போக முடியாது. அதனால இது ஒரு ஆல்டர்னேட். விஜய் கூட்டணிக்கு வந்ததுன்னா அதுல பாமக வருமா என்பதற்காக போய் பார்த்தாரான்னு தெரியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட தான் பயணிப்பாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம்.
அவர் தான் சார், நீங்க ஏதாவது சொன்னா புலி ஆட்டம் ஆடுறேன்னா இந்த ஆட்டம் ஆடுறசான்னு சொமர்செட் அடிக்கிறார்ல. நாங்கள் 234 தொகுதிக்கும் நிற்கும் அளவுக்கு செல்வாக்கு பெற்றவர்கள். அதுக்கப்புறம் அவங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வோம். அதுக்கப்புறம் வேர்வை வந்ததுன்னு அழிச்சேன், ஒரு மணி நேரம் கழிச்சு அழிச்சேன். தினம் சார் மதுரையில நடந்த அந்த முருக மாநாட்டுக்கு அப்புறம் தமிழகம் திசை மாறி விட்டது. இது திருவள்ளுவர் மண், இது ஈவேரா மண் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போய் அவன் அவன் கதறான். ஆனா இங்க ஒரே ஒரு பெரிய தப்பு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வீடியோ இந்து முன்னணி போட்டுச்சு. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும் அதிமுக?
அதில் பெருசாக எதுவும் அண்ணாதுரையை பற்றி பேசின மாதிரி இல்லை.
எதுவுமே இல்லை. அதாவது கடந்த 50 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு ஆன்மீகத்திற்கு வந்த சோதனை என்ற அடிப்படையில ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி இருந்ததுல திமுகவை சேர்ந்த ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி போன்றவர்கள் இந்து மதத்தை அழிப்பதற்காக இருந்தார்கள். அதையெல்லாம் எதிர்த்து வளர்ந்தது இந்து முன்னணிங்கிற. சார் 1948 திமுக வந்தாச்சு தனியா. அதுக்கு வந்த உடனே இவர் என்ன சொல்லிட்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணாதுரை சொல்லிட்டார். ஆனா 56ல மதுரையில அந்த கோயில் வாசல்ல நடந்த மீட்டிங்ல அவர் பேசினதுக்கு அப்புறம் தானே தேவர் இது பண்ணி நாளைக்கு இந்த இடத்துல மீட்டிங் நடந்தா ரத்த ஆறு ஓடுன்னு அப்புறம் தமுக்கத்துக்கு போச்சா இல்லையா?
ஆமாம், அதையும் அண்ணாமலை பதிவு பண்ணியிருந்தார்.
பண்ண எல்லாரும் ஆதாரம் கொடுத்தாச்சு.
அதுக்கும்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்க வாசல்ல நடந்த கூட்டம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வெளியில இருக்கிற அந்த திடல்ல நடந்த அடுத்த நாள்ல இருந்து தமுக மைதானத்துக்கு போச்சு. ஏன் போச்சு? இது தமுக மைதானம் போச்சுன்னு என்று எழுதியிருக்கு. ஆனா அது அண்ணாதுரை பேசினதை இவர் தேவர் பேசினதை எழுதல. ஆனா மாறுச்சுங்கிறப்ப விஷயம் என்ன 1 1 2ன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ அண்ணாதுரை 48ல நாங்கள் கடவுள் பக்தியை நிந்தனை செய்ய மாட்டேன் என்று சொல்லி இருந்தால் 56லயும் இப்படிதான் பேசியிருக்காரு. 71ல ஈவே ராமசாமி சேலத்து மாநாட்டுல அசிங்கம் பண்ணாருன்னு தெரியும். அதை போட்டோ எடுத்து போட்ட துக்ளக்கை தடை செஞ்சு அதுக்கப்புறம் அடுத்த வாரம் கோர்ட்டுக்கு போய் வெளியாச்சு. அது வெளியானப்ப அதுல சோ என்ன எழுதியிருக்காருன்னா, 1956இன் முரசொலியோட பொங்கல் மலர் எங்கிட்ட இருக்கு. இதை விட மோசமான விஷயங்கள் கார்ட்டூன்கள் திமுக கருணாநிதி இது ஆசிரியராக இருந்த முரசொலியில வந்திருக்குன்னு. சோ இவர்கள் இந்து விரோதிகள் தெரியும். நாங்கள் அண்ணாதுரையையும் ஈவேராவையும் எங்கள் கொள்கை தலைவராக எடுத்துக்கொண்டுள்ளோம். ஆனால் எங்கள் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முழுமையான கடவுள் பக்தி கொண்டவர்கள். எல்லா நாளும் கோவிலுக்கு போவார்கள்.
எனவே இது இந்து முன்னணியின் பார்வைன்னு இவங்க சொல்லணும் சார். எப்பெல்லாம் திமுக இந்த அண்ணாதுரை இல்லாட்டி ஹிந்தி எதிர்ப்புலாம் கொண்டு வந்தா, ஏன் சார் திமுக ஸ்டாலினுடைய மகள் நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, ஜோசப் விஜய் நடத்துற விஜய் வித்யாசிரம்ல ஹிந்தி இருக்கு, திருமாவளவன் வேளச்சேரியில நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு. அப்புறம் நீங்க என்ன சார் மும்மொழி எதிர்ப்பு? ஸோ இந்த டிராமா, நீட் எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை, அண்ணாதுரைங்கிற விஷயத்துல போய் அதிமுக அந்த வலையில போய் விழுகிறாங்க. இனிமேல் இது செல்லாது. இதை தான் நான் சொல்ல வந்தேன். 2004 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுக இரண்டும் சேர்ந்த வாக்குகள் 45 தான். 55% மக்கள் இந்த அண்ணாதுரை, ஈவேரா, எம்ஜிஆர், ஜெயலலிதா பேரை தாண்டி வெளியில ஓட்டு போட்டிருக்காங்க. எனவே இந்த முறை பெரிய மாற்றம் வரும். இதை புரிஞ்சு கொண்டு நடக்கணும். அதிமுக திமுகவோட டிராப்ல போய் விழக்கூடாது.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருவேறு தீர்ப்புகள் கொடுத்ததா சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அது இருவேறு தீர்ப்பை விட அதுல ஒரு ஃபேக் news ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. அதாவது அந்த மலையில மேல சமணர்களுடைய கல்வெட்டு இருக்கு, அதுக்கு கீழே இன்னொரு சின்ன மலை இருக்கு. அங்க பல நூற்றாண்டுகளாக கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் தீபத்தூண் இருக்கு. அது பக்கத்துல இருந்த ஒரு மண்டபம் 18ஆம் நூற்றாண்டு இறுதி அல்லது 19ஆம் நூற்றாண்டில் ஆக்கிரமிக்கப்பட்டு சிக்கந்தர் தர்கா என்று ஒன்று உள்ளது. இன்னொன்னு கீழே முருகன் கோயில் இருக்கு, மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. ஆனால் ஒரு பக்கம் வக்ஃப் போர்டு தலைவர் போய் சிக்கந்தர் மலைன்னு அழைச்சாரு, இன்னொரு பக்கம் சமணமலை இருக்குன்னாங்க. அதே வக்ஃப் போர்டு சேர்மன் போறதுக்கு 2 மாசம் முன்னாடி அந்த எங்கே அந்த சமண குகைகள், சமண கல்வெட்டுகள் இருக்கோ அதுக்கு பச்சை போர்டு அடிச்சு இவங்க ஏஎஸ்ஐ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்காம அவங்களே பெயிண்ட்டை மாத்தினாங்க. ஸோ சமணத் குகை அதுக்கு 2000 வருஷம் பழசு, காசி விஸ்வநாதர் கோயில் 1500 வருஷம் பழசு. நீங்க அதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காம இந்த 200 வருட பழமையான திருப்பரங்குன்றம் இதுக்கு இன்னொன்னு, அது சிக்கந்தர் தர்கான்னு சொன்னால் சிக்கந்தருடைய உண்மையான கல்லறை என்பது மதுரையில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசின் டூரிசம் வெப்சைட் இன்னைக்கும் சொல்லுது. ஸோ அப்ப அங்க இருக்கிற தர்கா இது யாருது, யாருடைய கல்லறையோ எடுத்துட்டு சிக்கந்தர்னு சொல்றீங்களா? ஆனாலும் 200 வருஷமா அங்க இருக்கு, உங்க தொழுகையை நீங்க பண்ணிக்கலாம்னு ஆச்சு. ஆனா அதை விட்டுட்டு தமிழர்களுடைய ஆகம வழி கோயில் இருக்கிற இடத்துல போய் நான் பலி கொடுப்பேன்னு சொல்லி வேண்டுமென்றே கலவரம் தூண்டுவதற்கு எஸ்டிபிஐ போன்ற பயங்கரவாத அமைப்பு செய்ய அதுக்கு திமுக மறைமுக ஆதரவு கொடுத்தது. அதை எதிர்த்து மக்கள் போராடினப்போ ஒன்னே ஒன்று பாராட்ட வேண்டிய விஷயம், இந்த அரசின் அதிகாரிகள், இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட இவங்க பிளஸ் இந்து அறநிலைத்துறை எல்லாம் கொடுத்த ரிப்போர்ட்டை என்றைக்குமே திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கிற தர்காவில் பலிகளோ எதுவும் கொடுக்கப்படவில்லை. திருப்பரங்குன்றத்துல 2 சிக்கந்தர் தர்கா இருக்கு. ஒன்னு மலை மேல இருக்கு, ஒன்னு கீழே முஸ்லிம் பேட்டைங்கிற ஊர்ல இருக்கு. அது அங்கதான் பலிகள் கொடுப்பாங்க, என்னைக்குமே மலை மேல கொடுத்ததில்லை. இன்னொன்னு, முஸ்லிம் தமிழர்கள் அனைவரும் உணரணும், நம்ம எல்லாரும் சகோதரர்கள் ஒன்னா இருக்கணுங்கிறோம். காஷ்மீர்ல வைஷ்ணவி தேவிங்கிறது மிக முக்கியமான கோவில். அதுக்கு போறது கத்ராங்கிற இடத்துல இருந்து 13 கிலோமீட்டர் மலையில போகணும். எய்தர் குதிரை மேலேயோ இல்லாட்டி ஆள் தூக்கிட்டு டோபி தூக்கிட்டு போவாம்பாங்க. அந்த 13 கிலோமீட்டர்லையும் காஷ்மீர்ல பான் பராகு, குடுக்கா, அப்புறம் மதுப்பிரியர்கள் வேங்கும் சாராயம் மற்றும் மாமிசம் தடை செய்யப்பட்டது. காஷ்மீர்ல தடை செய்யறாங்க. இங்க எதுக்கு சார் ஆகம கோயிலுக்கு போற வழியில கிரிவல பாதையில மட்டன் சாப்பிடுவேன், எதுக்காக இந்த தூண்டல்? அதை சாப்பிடலன்னா உங்களால இருக்க முடியாதா? அது இன்னைக்கு எத்தனை பேர் அதுல வியாதியில கஷ்டப்பட போறாங்கன்னு எனக்கு தெரியல. சோ எனவே இது திட்டமிட்டு வேண்டுமென்றே தமிழ் மரபை அழிப்பதற்காக செய்யப்பட்டது. அதை எதிர்த்து அன்னைக்கு கூட்டம் கூட்டினப்பயே ஹைகோர்ட் கூட்டின தடையை மீறி அப்புறம் ஹைகோர்ட்ல போய் அப்பீல் பண்ணப்ப ஒரு மணி நேரத்துல 25,000க்கும் அதிகமானவர் வந்தாங்க. இதுக்கு 5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. முன்னாடி 4 நாளைக்கு 50,000 பேர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாள் 1 லட்சம் பேர் வந்து அந்த ஆறுபடை வீட்டை பார்த்தாங்களாம். அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து போனது மொத்தம் 7.5 லட்சம். மீட்டிங் அப்ப 5 லட்சம் பேர் இருந்தாங்க. அந்த கந்தசஷ்டி கவசம் சொல்லும் போது ஆன்லைனில் 1 கோடி பேர் இருந்தாங்க. சோ இன்னைக்கு தமிழகம் என்பது இது திருவள்ளுவர் மண் என்பது நிரூபிக்கப்பட்டது. இவங்க கதி கலங்கி கிடக்காங்க, தினம் தினம் எதையோ தூண்டுறாங்க. பட் இதுல அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு திமுக தூண்ட அந்த வலையில அதிமுக போகக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூகாம்பிகை கோயிலுக்கு போவாங்க. இது ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டாம வெளிநாட்டிலேயா கட்டுவாங்கன்னு சொன்னவர் ஜெயலலிதா. அதுக்கப்புறம் கரசேவைக்கு இங்கிருந்து அவர் ஆட்களை அனுப்பியுள்ளார். எனவே இதையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா அண்ணாதுரை. ஏன்னா ஈவேராவை முதலில் தூக்கி எறிந்தவர் கனிமொழி தான். 2019 தூத்துக்குடி வேட்பாளராக அறிவிச்ச உடனே அவர் பண்ண முதல் வேலை தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்து ஈவேரா கார்ட்டூனை தூக்கிட்டு பனைமரத்தை போட்டவர். அதனால இதெல்லாம் இனிமே எடுபடாது. இந்த முறை இதுக்குத்தான் அண்ணா திரு அமித்ஷா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை வச்சார். ஜெல் பண்ணணும், கூட்டணி ஆட்சின்னு சொன்னா எல்லா கட்சி தொண்டர்களும் ஒன்று சேர்ந்து செய்தாங்கன்னால் 2021 இருந்த அதே கூட்டணி இப்பொழுது இருந்தால் பாமகவையும் தேசிய தேமுதிகவை சேர்த்தா என்னை பொறுத்தவரை 200 பேர் 200 சீட்டு வரைக்கும் கூட ஜெயிக்கலாம். இன்றைக்கு உள்ள 2 பேரும் இந்த கூட்டணி கிடையாது, கூட்டணி இருக்குன்னு பேசுனீங்கன்னா ஜெயிக்க கஷ்டம். கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டா எல்லா கட்சியும் சேர்ந்து பண்ணாங்கன்னா 200 சீட்டை அதிமுக ஜெயிக்கும். கிட்டத்தட்ட 2011 ரிசல்ட் திருப்பி வரும்.
மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லுல்லா மேலே சிறப்பு நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன வழக்கு, என்ன கேஸ் அது அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியும்?
இது வந்து நம்ம காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரின்னு சொல்லிட்டு இதுல மேடவாக்கத்துல இருக்கு. அதற்காக ஸ்பெஷலாக ரிசர்வ் ஃபாரஸ்ட் லேண்டை எடுத்து கல்லூரி கட்டுறதுக்கு கொடுத்து அது காயிதே மில்லத்துடைய பேரன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். அங்கே உள்ளே வேலை செய்யும் ஒரு பேராசிரியர், அவரு இது உம்ரா பண்றதுக்காக சவுதிக்கு போறேன்னு சொல்லிட்டு தமிழ் பேராசிரியர் போயிட்டு, ஹாஜா கனிங்கிறவர் போயிட்டு அங்க போய் பிரிவினைவாத குழுக்கள் மற்ற வேலைகள் எல்லாம் கலந்து கொண்டாருன்னு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. இந்த ஹாஜா கனி இவங்க எல்லாம் தான் சிமி, தமிழ் மாநில முஸ்லீம் லீகு, அதுக்கப்புறம் மனிதநேய, அதாவது தடை, ஒரு பேர் தடை பண்ணா இன்னொரு பேர்ல வந்துருவாங்க. இப்படி வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் இப்ப கடைசியாக கோயம்புத்தூர்ல 68 பேர் மரணத்திற்கு, வெடிகுண்டு மரணத்திற்கும் 200 பேர் மிக காயம்பட்டு இன்னைக்கும் உடல் ஊனமோடு வாழ்றாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த பாஷா மரணம் அடைஞ்சப்ப அவருக்கு இடம் கொடுக்கறது இந்த தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தான். ஸோ இந்த அவரை இவங்க சஸ்பெண்ட் பண்ணி அப்புறமா வெளியில நீக்கினாங்க. அதை எதிர்த்து அவர் வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இவர் ஏன் பண்ணணுங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு அதுல கேஸ் போடணும்னு இப்ப ஏன்னா இவர் எம்எல்ஏங்கிறதுனால பர்மிஷன் இல்லாம இருந்துச்சு, இப்ப வந்துருச்சு. சார், இதை சொல்ற இதே நேரம் கேரளால இது ஒரு கொலை வழக்கில் விசாரணைக்கு போனா என்ஐஏ பிஎஃப்ஐ கிட்ட ஒரு 4 பேர்கிட்ட எடுத்திருக்காங்க. 950 பேரை நான் எங்க ஹிட் லிஸ்ட்ல வச்சு கொல்லணும்னு டிக்கெட் அடிச்சுக்கிட்டே வரணும்னு லிஸ்ட், ஆளுக்கு ஒரு 100 150 பேர் லிஸ்ட் வச்சிருக்காங்க. நீ சார் தடை பண்ணனா பிஎஃப்ஐங்கிறது அதனுடைய அரசியலமைப்பு எஸ்டிபிஐம்பாங்க.
இல்ல, அந்த அமைப்பை தான் தடை பண்ணிட்டாங்கல்ல.
எஸ்டிபிஐ தடையாகும்னு சொன்ன உடனே என்ன உடனே கிரீன் பார்ட்டி ஆஃப் இந்தியான்னு ஒரு சிம்பிளோட போட்டாங்க. ஆனா தடையாகல. அது ஒரு பேர்ல இருந்து இன்னொரு பேர்ல வந்துகிட்டே இருப்பாங்க சார். அவர்களை பொறுத்தவரை இந்தியாவை 1947க்குள் முஸ்லிம் இந்தியாவாக ஆக்கணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்து அதெல்லாம் பீகார்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஆனால் இங்க மதவாத சக்திகளின் அடிமையாக இருந்து கொண்டு செக்யூலர் பார்ட்டிகள் என்ற பெயரில் அவங்களுக்கு பின்னாடி போறது தான் ப்ராப்ளம். ஏன்னா உதாரணமாக 21 தேர்தலில் டிடிவியும் எஸ்டிபிஐயும் கூட்டணி, 24ல அதிமுகவும் எஸ்டிபிஐயும் கூட்டணி. எப்படி இதெல்லாம் நடக்க முடியும் சார்? முஸ்லீம் லீக்னு அட்லீஸ்ட் அவங்க ஒரு இந்த ஃபேஸ் தேர்தல் எலெக்ஷன்ல நம்பிக்கை உள்ளவர்கள். எஸ்டிபிஐ ஓப்பனாக இன்னைக்கு தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாதங்கள், அந்த எஸ்ஐ ஒருத்தரை கொன்னாங்க வில்சன்னு சொல்லிட்டு இதுல செக் போஸ்ட்ல நிறுத்தப்ப, அதுக்கப்புறமாக கோயம்புத்தூர்ல மனித வெடிகுண்டு, முஸ்லீம் மனித வெடிகுண்டுன்னா கரெக்டான பேரு, அதுல வெடிபட்டதை சிலிண்டர் குண்டுன்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறப்ப பிரிலிமினரி என்கொயரியிலேயே அதுக்கு பின்னால ஒரு பெரிய டீம் இருக்குன்னு பார்த்து அதை இல்ல அதை அண்ணாமலை வெளியிட்ட உடனே இவங்க என்ஐஏக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
சமீபத்தில் கூட அரபு கல்லூரியை சேர்ந்த 2 பேர்.
அந்த குரூப்புக்கெல்லாம் பணம் ஜாஃபர் சாதிக் போதை பணமும் சென்றிருக்கிறதுனோ ஒரு அரபிக் கல்லூரியில் அங்கிருந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு இங்கிருந்து தீவிரவாதிகளை உருவாக்குவதும் வேலையும் நடக்கிறது அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கு. போன வாரம் கூட 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். நம்முடைய நண்பர்கள் முஸ்லிம் நண்பர்களில் 99% எல்லோரும் நாணயமானவர்கள், தேசிய பக்தி உள்ளவர்கள். ஆனால் அதே நேரத்துல குரான் படியாக இந்திய தேசியம் என்பது கிடையாது. நமக்கெல்லாம் கடமை மதத்திற்குத்தான் என்று 1% பேர் மூளை செலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தனிமைப்படுத்த வேண்டியது மிச்சம் 99 பேருக்கும் இருக்கு.
கேரளா உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்ற விவரத்தை கொஞ்சம்.
அதான் 950 நீதிபதிகள், இந்து தலைவர்கள், அரசியல்வாதிகள் யாரெல்லாம் இதுவா இருக்காங்களோ அதுல கிறிஸ்துவர்களும் இருக்காங்க. இவங்களையெல்லாம் கொலை பண்ணணும்னு லிஸ்ட் போட்டு நாம இந்த 950 பேரை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். இது இங்க கோயம்புத்தூர் தான் சொன்னோம். அதை தாண்டி போனீங்கன்னா அந்த பெங்களூர் ராமேஸ்வரம் கெஃபேல வெடிச்சதும் இது எல்லாமே அந்த எஸ்டிபிஐ கேங் தான். இதோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா இதுல கும்பகோணம் பக்கத்துல ராமலிங்கம்னு ஒருத்தர் சொன்னாரா, ஐயா நான் விபூதி வச்சுக்கிறேன், நீ சொன்னா நானும் வேணா வந்து குரான் படிக்கிறேன், லுங்கி கட்டிக்கிறேன், ஆனா நீ விபூதி வைப்பியான்னு கேட்டார். நீ தமிழனா நடப்பியான்னு அவங்கள கேட்ட உடனே இவரை வெட்டி போடுறார். நீ மாறுன்னு சொன்னா அவங்க ஒன்ன மாறுன்னு சொல்லலாம், நீங்க அவனை தமிழனாவீங்கன்னான்னு கேட்டீங்கன்னா வெட்டி போடுறேன்னா என்ன பண்றது? நான் சொல்றது எல்லா மதங்களும் சமம். தனிப்பட்டு உங்களுக்கு பிரியம் இருந்து படிச்சுட்டு நீங்க அதுக்கு போனீங்கன்னா உங்க விருப்பம். ஆனால் திட்டமிட்டு வெளிநாட்டுல இருந்து காசு வந்து அதுக்காகவே வீடு வீடா ஆள் அனுப்பிச்சிட்டு மதம் மாத்துற ஆட்கள் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கு. அதுக்காக திருக்குறளை கிறித்துவ நூல்னு PhD எல்லாம் வாங்குவாங்க ஒரு சைடு. ஸோ இது திருமாவளவனை வச்சுக்கிட்டு ஒரு PhD வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியுமா? மீனாட்சிபுரம் என்ற ஊரில் அங்க வந்து மதம் மாற்றம் செய்கிறார்கள். பட்டியல் ஜாதி மக்களை பெருவாரியாக தேவேந்திர குலம் இல்ல அருந்ததியர் மக்களை மாற்றுகிறார்கள். அப்படி மாறினவங்கள்ல இவங்களெல்லாம் நயா முஸ்லிம், நயானா புதிய அர்த்தம் ஹிந்தியில, நயா முஸ்லிம்னு சொல்லிட்டு பழைய உயர் ஜாதி முஸ்லிம்கள் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது இல்லை. இதனால் ஒரு பெண்ணுக்கு திருமணமே ஆகல. அவங்க அப்பா மனசு உடைஞ்சு ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி இதுவா இருக்காரு, டிப்ரெஷன்ல இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மாறிய அருக்காணி என்ற நூர்ஜஹான் என்ற அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு ஒரு நாவல் வருது. இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு முஸ்லிம்கள் திருமாவளவனை வச்சு அவர் அந்த போர்ட்ல போய் சர்வே பண்ணிட்டு அங்க அவர் ஒரு 15 முஸ்லீமை பார்த்தா அவங்கெல்லாம் ஒசந்து தான் இருக்காங்க. அங்கேயே இருக்கிற ஆள் எழுதியிருக்கான் புக்கு. இவர் போய் ஒரு 20-100 பேர் மாறினாங்கன்னா 20 பேர் முன்னேறினாலா எடுத்து சர்வே எடுத்து கொடுக்குறாரு. இவர்கள் முழுக்க முழுக்க மதமாற்ற சக்திகளின் கொத்தடிமையாக இருக்காங்க. ஸோ திருமாவளவன் இந்த 2021 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் SC தொகுதியில நிற்க வைத்த 4 வேட்பாளர்களும் கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். இது நீ அப்படி செஞ்சுட்டு அப்புறம் பட்டியல் ஜாதிக்கு நான் பறையர்களுக்கான தலைவர்னு சொல்லிக்கிட்டா எடுபடா. திரு மா வெங்கடேசன் சொல்லி ஈவேராவின் மறுபக்கம்ங்கிற நூலை எழுதினார். அவர் 2001-2 இதுல விவேகானந்தா காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தார். லயோலா கல்லூரியில All India Catholic Students University Foundation இருக்கு, ஐகஃப்னு பேரு. அதுல அம்பேத்கரை பற்றிய கட்டுரை போட்டி, அதுல 2வது பிரைஸ் வாங்குறார் திரு மா வெங்கடேசன். அதுக்கு பிரைஸ் கொடுக்கறதுக்கு திருமாவளவன் வந்துட்டு இந்த நடுவுல கேப்ல மா வெங்கடேசன் கிட்ட நீங்க ஏன் இன்னும் இந்துவா இருக்க, கிறிஸ்துவரா மாறலன்னு பேசினாராம். இதை திரு மா வெங்கடேசன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப திருமாவளவன் தமிழரா இல்ல அந்நிய மதத்தின் கொத்தடிமையா இல்ல அவங்கள மதம் மாத்திர புரோக்கரா? சோ இதையெல்லாம் சரி செய்து தமிழர்களை தமிழர்களாக வாழ விடணும். இதை எதிர்த்து தான் தாலிபானிய அமைப்புகளும் மாவோயிச கிறித்துவ அமைப்புகளும் இது பண்ணுது. அதற்கு பெயர் மதமாற்ற, அதாவது மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா இதுக்கு மேலேயும் மக்கள் ஏற்க மாட்டாங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் 1 கோடி பேர் அன்னைக்கு ஆன்லைன்ல கந்த சஷ்டி கவசம் படிச்சாங்க. எனவே தமிழகம் மீண்டும் முழுமையாக திருவள்ளுவர் மண்ணாக மாறும்.